சூதாடிக்காக வாதாடிய யமன். இந்த கதையில நாம பார்க்க போறது, யமதர்மராஜா ஒரு சூதாடிக்காக வாதாடி இருக்காரு. அது எப்படி வாதாடினார், எதற்காக வாதாடினார் என்பதை நாம பார்க்க போறோம். சூதாடி ஒருவன் ஒரு நாள் சூதாட்டத்தின் போது ஏராளமான பொருட்களை வெற்றி கொள்கிறான். அந்த மகிழ்ச்சியில மது அருந்திட்டு விலை மாது ஒருத்தியோட வீட்டுக்கும் போறான். போற வழியில அவனுக்கு போதை அதிகமாயிருச்சு. அப்ப என்ன ஆகுறான்னா, வழியிலேயே தள்ளாடி கீழே விழுந்துடுறான். ஒரு சில மணி நேரம் கழிச்சு அவனுக்கு நினைவு திரும்புது. அவன் உடனே நினைக்கிறான், ஐயய்ய, நாம ரொம்ப தவறு செய்ய இருந்தோமே, இது எல்லாமே பாதகம்தானே, நல்ல வேளை நம்ம மது போதையில கீழே விழுந்துட்டோம், அதனால நம்ம விலை மாது வீட்டுக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு அவன் உணர்ந்து என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த கையில இருந்த இன்னும் கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு பூமாலை, சந்தனம் இதெல்லாம் வாங்கி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அவன் தான் நல்ல குடிபோதையில இருந்தான் இல்லையா, அதனால அவன் கோயிலுக்குள்ள போகாம சிவன் கோயில் வாசல்லையே அந்த சந்தனம், பூமாலை இதெல்லாம் வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறான். இப்படி காலம் கடந்து போய்கிட்டே இருக்கு. சூதாடியோட இந்த பூலோக வாழ்க்கை, இந்த லௌகிக பூலோக வாழ்க்கை முடிவடையுது. யமதர்மராஜா அவனை யமலோகத்துக்கு கூட்டிக்கிட்டு போறார். அப்ப சூதாடி கிட்ட யமதர்மராஜா அவனோட கணக்கு வழக்குகள் எல்லாம் பார்த்துட்டு, வாழ்நாள் பூராவும் நீ சூதாடி கொண்டே தான் இருந்த, மது அருந்திக்கிட்டே இருந்த, இழி செயல்களை செஞ்சுக்கிட்டே இருந்த, அதனால உனக்கு நரகம்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனாலும் கொஞ்சம் சந்தனத்தையும் கொஞ்சம் பூ மலர்களையும் சிவபெருமானுக்கு நீ அர்ப்பணிச்ச காரணத்தினால 3 நாழிகை நேரம் சொர்க்கத்துல இருக்க உனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி யமதர்மராஜா சொல்றார். இப்படி யமதர்மராஜன் சொல்றத கேட்டுக்கிட்டு இருந்த அந்த சூதாடி யமதர்மராஜா கிட்ட சொல்றார், பிரபு, எனக்கு நரகவாசம் அப்படிங்கிறது சரிதான், ஆனா சொர்க்கத்தின் 3 நாழிகை நேரத்தை எனக்கு முதலிலேயே கொடுத்து இந்திரனின் இருக்கையில் அமரச் செய்து ஆட்சி புரிய அனுமதிக்க வேண்டும் அந்த 3 நாழிகை மட்டும் அப்படின்னு சொல்லி யமதர்மராஜா கிட்ட மன்றாடி கேட்கிறான். இந்த யமதர்மராஜாவும் சரி வா, இந்திரன் கிட்ட நம்ம கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூதாடிய கூட்டிக்கிட்டு indiralogam போறார். அங்க இந்திரன் கிட்ட வாதாடி யமதர்மராஜா இந்த சூதாடிக்காக இந்திர பதவிய அந்த 3 நாழிகை நேரம் அவனுக்கு பெற்று கொடுக்கிறார், அவனுக்கு வாங்கி தரார். இப்ப இந்த கணத்துல இருந்து தேவலோகத்துக்கு அந்த சூதாடி அதிபதி ஆயிட்டான். 3 நாழிகை நேரம் தானே இருக்கு, அதனால அவன் உடனே என்ன செய்யறான், தேவேந்திரனோட ஐராவத யானைய அகத்தியருக்கு தானமா கொடுக்கறான். உச்சைச்சிராவா என்ற குதிரை அங்க இருக்கு, அதை விஸ்வாமித்திர முனிவருக்கு தானமா தர்றான். அதே போல காமதேனு அங்க இருக்கு. காமதேனுவை எடுத்து வசிஷ்ட மகரிஷிக்கு தானமா கொடுத்துட்றான். சிந்தாமணிங்கிற ரத்ன மாலை அங்க இருக்கு. அதையும் எடுத்து காலவ மகரிஷிக்கு தார வார்த்தர்றான். இப்படி சொர்க்கத்துல இருக்கிற விலை உயர்ந்த விலை மதிப்பு அற்ற பொருட்கள் எல்லாத்தையும் 3 நாளிகையில தானம் செஞ்சுட்டு அந்த அரியணையில இருந்து வெளியேறி நரகத்தை நோக்கி நடக்கிறான். இந்த 3 நாளிகைக்கு அப்புறம் வந்து பார்க்கிற தேவேந்திரன் அமராவதி நகரமே சூன்யமா இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிடறான். அவன் உடனே யமதர்மனை பார்த்து சொல்றான், என்னங்க நீங்க ஒரு சூதாடிக்காக எனது பதவியவே வாங்கி இந்த சொர்க்கலோகத்தையே நரகமாக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கர்ஜிக்கிறான். அதற்கு யமதர்மராஜன் பதில் சொல்றார், தேவேந்திரா, நீங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் இந்த பூலோகத்திலிருந்து வந்த சூதாடி இந்த குறுகிய நேரத்துல எண்ணற்ற தானங்கள் அளித்து நீங்கள் செய்துள்ள நூற்றுக்கணக்கான வேள்விகளை விட அதிக புண்ணியம் அவன் பெற்றுட்டான் அப்படின்னு சொல்லி யமதர்மராஜா விளக்குறார். அதனால இந்திரனும் கோபம் தணிந்து தன்னோட இருக்கையில போய் அமர்றான். இப்படிதான் இந்த மகிமையினால அந்த சூதாடி என்ன செய்யறான்னா, மறுபிறவியில மிகப்பெரிய புண்ணியசாலியும் கொடையாளியுமாகிய விரோஜனுக்கு மகனாக பிறக்கிறான். எவ்வளவு பெரிய பதவியும் அதிகாரமும் நாம பெற்றிருந்தாலும் எவன் ஒருத்தன் கொஞ்சம் கூட கர்வம் இல்லாம நல்ல காரியங்களை செய்யறானோ அவனே அனைவரை விட மேலானவன் அப்படிங்கிற கருத்தை இந்த ஆன்மீக கதை நம்மளுக்கு சொல்லுது. அதனால நாமளும் எவ்வளவு கோடீஸ்வரனா இருந்தாலும் எவ்வளவு திருக்கோடியில இருந்தாலும் கொஞ்சம் கூட தலையில கர்வமோ அந்த பணத்தோட வீரியமோ நம்ம தலையில ஏறாம நாம பார்த்துக்கிட்டு கர்வம் சிறிது கூட இல்லாம நல்ல காரியங்களை நாமளும் செய்யணும். நம்மளுக்கும் மறுபிறவி அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா மென்மேலும் நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு நம்மளுக்கான ஆவணங்கள் நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை என்ற விளக்கத்தோடு இந்த ஆன்மீக கதையை முடிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ஆன்மீக கதையோடு சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.